கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவெளியிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கிருபையாக கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம். இந்த புதிய நாளிலே தேவன் தம்முடைய அளவில்லாத கிருபையை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இந்த காலவெளியிலே பரலோகத்தின் தேவன் கட்டளையிடுவாராக. ஒவ்வொரு நாளும் காலையிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பது அது நமக்கு நன்மையானது. தொடர்ச்சியாக பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலவெளியிலேயும் ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளே, ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்குள்ளே இருப்பாரானால் ஆவியானவர் என்ன அவனிலே செய்ய விரும்புகிறார் என்பதை இன்றைக்கு ஒரு காரியத்தை தியானிக்கலாம். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கும் பொழுது இருதயம் நொறுங்குண்டவர்கள், இருதயத்தில் காயப்பட்டுதலை, காயப்பட்டவர்களை, அழகான வார்த்தை இருக்கிறது பாருங்கள், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதல், இதை ஆவியானவர் செய்கிறார். இந்த இருதயம் அப்படிங்கிறது நம்ம சரீரத்தில் இருக்கிற உறுப்பு அல்ல. ஹார்ட் பலவீனப்படுகிறது அப்படின்றது வேற இல்லை. இந்த இருதயம் நொறுங்குண்டவர்கள் அப்படின்னா ஸ்தோத்திரம். ஒரு உதாரணத்தை சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அன்னாளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவள் இருதயம் நொறுங்குண்டவள், கிளேசம் உள்ளவள். அவள் இருதயம் ஏன் நொறுங்கிச்சு? அவளுடைய சக்களத்தி அவளை குறித்து பேசின வார்த்தைகளினால் அவளுடைய இருதயம் நொறுங்கினது. அப்படி நொறுக்கப்பட்ட இருதயங்களை எல்லாம் காயம் கட்டுகிற வேலையை ஆவியானவர் செய்கிறார். அப்படியானால் ஆவியின் அபிஷேகம் பெற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள் இருதயம் நொறுங்குண்டவருடைய காயங்களை கட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க யாரையும் காயப்படுத்த மாட்டீங்க. காயப்பட்டவர்களை காயம் கட்டுகிறவர்களாக இருப்பீர்கள். ஆமேனா? பாருங்க, அன்னாள் ஜெபம் பண்றா, அழுது. அன்னாளுடைய இருதயத்தை மறுபடியும் காயப்படுத்துகிற ஒரு மனிதனை அந்த ஆலயத்தில் பார்க்கலாம். பிரதான ஆசாரியனாயிருந்த ஏலி, அவ ஏற்கனவே காயப்பட்டிருக்கிறார். ஏலியும் கூட சேர்ந்து காயப்படுத்தலாம் பாருங்க. ஸ்தோத்திரம். ஏன்? ஆவியானுடைய சரியான கைடன்ஸ் அவன்கிட்ட இல்லை. அதுதான் உண்மை. ஆவியானுடைய சரியான கைடன்ஸ் இருந்தால் அவன் அவளை காயப்படுத்தாமல் காயம் கட்டி இருப்பான்.
ஆனால் அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. அன்னாளுடைய வார்த்தை ஏலியவை மாற்றுகிறது. அதனால என்ன சொல்லுகிறாள்? நீ நினைக்கிற மாதிரி நான் மதுபானம் குடிச்சவள் அல்ல, வெறித்தவள் அல்ல, மன கிளேசம் உள்ள ஸ்திரீ. இந்த வார்த்தையை ஏலி கேட்ட உடனே ஏலி அவளுக்கு ஒரு வார்த்தை சொல்றான், கர்த்தர் உன்னுடைய விண்ணப்பத்தின்படியே உனக்கு தந்தருளுவார்களாக என்று சொல்லி வாழ்த்துகிறார் பாரு. இதுதான் காயம் கட்டுது. இந்த காலவெளியில கர்த்தருடைய பிள்ளைகளாகி இருக்கிற நீங்கள், அபிஷேகம் பெற்றவர்கள், ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிற நீங்கள் மற்றவருடைய இருதயங்களினுடைய காயங்களை கட்டுகிற வார்த்தைகளை நீங்கள் பிரயோஜனப்படுத்துங்கள். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உங்களுக்குள்ள இருந்தா நீங்க யாரையும் காயப்படுத்த மாட்டீங்க. அதுதான் உண்மை. இப்ப காயப்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம அபிஷேகம் பெற்றிருக்கிறோமா அப்படிங்கிறத யோசிக்கணும். நீங்க அபிஷேகம் பெற்றிருந்தா யாரையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், காயப்படுத்த மாட்டோம். காயப்படுத்துதலுக்கு பதிலாக காயம் கட்டுகிறவர்களாக இருக்கும். ஆண்டவர் கரத்தில் இந்த காலவெளியிலே ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த நாளிலே உங்க அபிஷேகத்தை எனக்குள்ள வச்சிருக்கிறீங்க, நான் அநேகருடைய காயங்களை கட்ட வேண்டும், அநேகருடைய காயங்களை நான் கட்ட வேண்டும், ஒருவரையும் நான் காயப்படுத்தக்கூடாது. அந்த கிருபையை, அந்த அபிஷேகத்தை எனக்குள்ள வைச்சிருங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு உதவி செய்யும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆசீர்வாதமான ஒரு காலவேளையிலையும் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் நாங்கள் இருதயம் நொறுங்குண்டவருடைய காயங்களை கட்டுகிறவர்களாக இருக்கணும் ஆண்டவரே. அதுதான் அபிஷேகத்தின் அடையாளம். ஆகவே இந்த அடையாளத்தை உடையவர்களாய் எங்களையும் வசனத்தை கேட்கிற பிள்ளைகளையும் நீர் மாற்றுவீராக. என் பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாள் உடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசு ரட்சகர் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.